Welcome to Crazy Talk. இந்த உலகத்தில் இருக்க 7 அதிசயங்கள்ல ஒன்று. இந்த pyramids கட்டப்பட்ட காலம் தொடங்கி இப்போ வரைக்குமே இது சம்பந்தமா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் ஒவ்வொன்றும் ஆச்சரியப்படும் விதத்துல தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த பிரமிட்ஸை பத்தின சில ஆச்சரியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த உலகத்தில் இருக்க மிகப்பெரிய பிரமிட்னா அது egypt இல் இருக்க கீசா pyramid தான். இது கட்டப்பட்ட காலம்னு பார்க்கும்போது கிமு 2560ன்னு குறிப்பிடுறாங்க. இன்னும் சரியா சொல்ல போனா இப்போ இருந்து கிட்டத்தட்ட 4500 வருடங்களுக்கு முன்னாடி இது கட்டப்பட்டதா சொல்லப்படுது. அந்த சமயத்துல எகிப்து ஆண்டு வந்த ஃபேரோவான கூஃபு தனக்கான கடைசி உறைவிடமா இந்த பிரமிடை தனக்குன்னு கட்டிக்கிட்டாரு. இந்த பிரமிடை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட 27 வருடங்கள் ஆகியிருக்கு. அண்ட் இதோட கட்டுமானத்துல மொத்தமா 23 லட்சம் லைம் ஸ்டோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கான். அண்ட் இந்த லைம் ஸ்டோன்ஸை பிளாக் பிளாக்கா வெட்டி தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி வெட்டப்பட்ட லைம் ஸ்டோன்ஸ்ல மிகப்பெரிய லைம் ஸ்டோன்ஸ் கிட்டத்தட்ட 80 டன் வரைக்கும் கூட எடை இருந்திருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. அண்ட் இதை கட்டுவதற்கும் ஏதோ கம்மியான ஆட்களை எல்லாம் பயன்படுத்தல, கிட்டத்தட்ட 13,200 பேர்கிட்ட இந்த பிரமிடை கட்டுவதற்காக பயன்படுத்தியிருக்கலான்ற ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கு. இவங்களுக்கான தங்குமிடம், உணவு, மருத்துவ வசதின்னு எல்லாமே அப்போ எகிப்து ஆண்ட ஃபாரோக்களால செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையில இந்த pyramid யாரால கட்டப்பட்டுச்சு? ஒரு ஃபேமஸான கான்ஸ்பிரசி தியரி படி என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களுக்கு அந்த சமயத்துல இவ்வளோ பெரிய அமைப்புகளை உருவாக்குவதற்கான நாலேஜ் இருந்தது கிடையாதுன்னு, கண்டிப்பா இது வேற்றுகிரகவாசிகளோட உதவியோட தான் இந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருப்பதா ஒரு கான்ஸ்பிரசி தியரி சொல்லப்படுது. இந்த மாதிரியான பல கான்ஸ்பிரசி தியரிஸ் இந்த பிரமிடோட கட்டுமானத்துக்கு பின்னாடி சொல்லப்பட்டாலும், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது மனிதர்களை வச்சு, அதுவும் அடிமைகளை வச்சு தான் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு உருவாக்கப்பட்டதாகவும் ஒரு தகவலை சொல்றாங்க. ஆனா இதுல எது உண்மைன்னு பார்த்தா ரெண்டுமே உண்மை கிடையாது. உண்மையிலே இந்த பிரமிடை மனிதர்களை வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் அடிமைகள் எல்லாம் கிடையாது. அங்க வேலை செஞ்ச எல்லாத்துக்குமே தகுந்த ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அவங்க ஷிஃப்ட் முறையில வேலை பண்ணியிருக்காங்க. முன்னையே சொன்ன மாதிரி அவங்களுக்கு தேவையான தங்குமிடம், உணவு, மருத்துவ வசதிகள் எல்லாமே இந்த பிரமிடுகளை கட்ட சொன்ன ஃபேரோக்கள்னால கொடுக்கப்பட்டிருக்குதான். அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு மிகப்பெரிய அமைப்பை அந்த சமயத்துல எப்படி கட்டியிருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நிறையவே தியரிஸ் வர ஆரம்பிச்சிருச்சுதான். அவை எல்லாமே உண்மையா இருக்கணும்னு சொல்றதுக்கு இல்ல, பட் கூடிய சீக்கிரத்துல அந்த காலத்துல இப்படி ஒரு மிகப்பெரிய அமைப்பை எகிப்தியர்கள் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த உலகத்திலேயே எந்த நாட்டுல பிரமிடுகள் அதிகமாக கட்டப்பட்டிருக்கு? ஆப்வியஸ்லி இதுக்கான ஆன்சர் நீங்க எகிப்து தான் குறிப்பிடலாம். ஆனா உண்மை அது கிடையாது. எகிப்தை விடவும் இன்னொரு நாட்டுல அதிகப்படியான pyramids கட்டப்பட்டிருக்கு. அந்த நாடோட பேர் தான் sudan. எகிப்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்க மொத்த பிரமிட்ஸோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தா 138. அதுவே sudan ல இருக்க மொத்த பிரமிடுகளோட எண்ணிக்கைன்னு பார்த்தா 250 பிரமிடுகள் கிட்ட இருக்காம். இதுல என்ன விஷயம்னா, sudan ல இருக்க pyramids எல்லாமே egypt ல இருக்க மாதிரி ரொம்ப பெரிய pyramids கிடையாது. சின்ன சின்னதா தான் sudan ல இருக்க pyramids எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது சைஸை பொறுத்த வரைக்கும் egypt ல இருக்க pyramids தான் ரொம்ப பெருசு. ஆனா எண்ணிக்கையிலன்னு பார்த்தா sudan ல தான் அதிகமாயிருக்கு. pyramids எடுத்துக்கும் போது இவை egypt, sudan மாதிரியான நாடுகள்ல மட்டுமே கிடையாது. நாம கொஞ்சமும் எதிர்பார்க்காத வேறு சில நாடுகள்லையும் ரொம்பவே பழமையான pyramids கண்டறியப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நாடுகள்ல ஒண்ணுதான் china. எஸ், china விலையும் ரொம்பவே பழமையான pyramids கண்டறியப்பட்டிருக்கு தான். சில pyramids எல்லாம் பார்க்கும்போது அது pyramid தான் கூட நமக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு மலை மாதிரி கிட்டத்தட்ட டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். china வாண்ட பல மன்னர்கள் இந்த pyramids எல்லாம் கண்டுக்காமையே விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு மேல china வில் இருக்க இந்த pyramids சரியா கண்டுகொள்ளப்படாம தான் போயிருக்கு. அண்ட் 17ஆம் நூற்றாண்டுல தான் ஆச்சரியப்படும் விதத்துல china விலையும் pyramids இருக்கின்ற விஷயமே கண்டறியப்பட்டிருக்கு. அண்ட் அப்பையும் இது பத்தின சரியான ஆராய்ச்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்படல. 20ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல தான் china வில் இருக்க இந்த pyramid சம்பந்தமா கொஞ்சம் தீவிரமான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த ஆராய்ச்சிகள்ல ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க தான். ஆனா முன்னையே சொன்ன மாதிரி இந்த pyramids ஐ china அவ்வளோ பெருசா ஒன்றும் வெளி உலகத்துக்கு தெரிவிக்கல. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. பட் இங்க கண்டுபிடிக்கப்பட்ட pyramids எல்லாத்துலயுமே egypt இல் இருக்க pyramids லாம் எந்த அளவுக்கு மர்மமான பல்வேறு விஷயங்களை கொண்டிருக்கோ கிட்டத்தட்ட அதே மாதிரி இங்க இருக்க pyramidsலயும் பல்வேறு மர்மமான விஷயங்கள் இருப்பதா சொல்றாங்க. அண்ட் இவை எதுக்காக கட்டப்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது egypt பிரமிடுக்கு சொன்ன கிட்டத்தட்ட அதே காரணத்தை தான் சொல்றாங்க. பெரிய பெரிய மன்னர்களோட கடைசி உறைவிடமாகவும் அவங்களோட நினைவாகவும் இந்த மாதிரியான pyramids கட்டப்பட்டதா ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆனா அதை தாண்டியும் இதுக்கு பின்னாடி பல்வேறு ரகசியங்கள் ஒளிஞ்சிருப்பதா தான் சொல்றாங்க. அவை என்னன்றது யாருக்குமே தெரியல. பொதுவாக ஃபேரோஸ் இறந்து போன வாட்டி அவங்களுக்காக அவங்களே கட்டின பிரமிட்ல அவங்களோட உடல் மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு அப்புறமா வைக்கப்படும். அதுவும் சாதாரணமாவெல்லாம் வைக்கப்படாது. மிகப்பெரிய அளவிலான தங்கம், வைர ஆபரணங்கள், பதப்படுத்தப்பட்ட உடல் பாகங்கள், அவங்க உயிரோடு இருந்தப்போ பயன்படுத்தின பொருட்கள், அந்த அரசருக்கு பணிவிடை செய்த வேலையாட்கள்னு எல்லாரையும் சேர்த்து தான் அந்த பிரமிட்குள்ள வச்சு சீல் பண்ணுவாங்க. ஃபேரோஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய pyramids ஐ கட்டுனதுக்கும் அவங்களோட உடல்களை மம்மிக்களா மாத்துனதுக்கும் பின்னணியில ஒரு காரணம் இருக்கு. அதுதான் மறு உலகத்தின் மேல அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை. ஒருத்தர் இறந்து போனதுக்கு அப்புறமா அனுபிஸ் கடவுள் இறந்து போனவரோட ஆன்மாவை மறு உலகத்துக்கு கூட்டிட்டு போவார்னு, அப்போ இவையெல்லாம் கண்டிப்பா தேவைப்படும்னு, அதுவும் அவங்களோட உடலும் சில உடல் பாகங்களும் ரொம்பவே முக்கியம்னு அவங்க நினைச்சதால தான் egypt ல மம்மிஃபிகேஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆச்சு. அதன் தொடர்ச்சியாக தான் அரசர்கள் தங்களோட உடலை பாதுகாக்க எவ்வளோ பெரிய pyramids ஐயும் கட்டியிருக்காங்க. இப்படி மிகப்பெரிய pyramidsல வைக்கப்பட்ட பல ஃபேரோஸோட பொக்கிஷங்கள்ல இதுவரைக்கும் ஃபேரோ டுட்டன்காமனோட கல்லறையில இருந்து மட்டும்தான் ட்ரெஷர் முழுசுமா வெளியே எடுக்கப்பட்டிருக்கு.
egypt கட்டப்பட்ட பிரமிடுகளுக்கு மிகப்பெரிய தொல்லையா இருந்தது கல்லறை திருடர்கள் தான். தங்களுக்குன்னு பிரமிடை கட்டிக்கிட்ட ஃபேரோஸ் எல்லாருமே மிகப்பெரிய அளவிலான செல்வத்தோடு தான் புதைக்கப்பட்டாங்க. அது ஏராளமான தங்க வைர ஆபரணங்கள், உயிரோடு இருந்தப்ப அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அதுவும் தங்கத்தினாலான பொருட்கள்னு நிறைய பொருட்களோடு தான் ஒவ்வொரு ஃபேரோவும் புதைக்கப்பட்டதா பார்த்தோம் இல்லையா? அப்படி புதைக்கப்பட்ட பொக்கிஷங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்தவங்க தான் கல்லறை திருடர்கள். அரசர் டுட்டன்காமனோட கல்லறையை தவிர்த்து மற்ற எல்லா பெரிய ஃபேரோஸோட பிரமிடும் இந்த கல்லறை திருடர்களால திருடப்பட்டிருக்கு, இல்ல சூறையாடப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது ஏதோ பின்னாட்கள்ல நடந்த நிகழ்வெல்லாம் கிடையாது. ஃபேரோஸோட உடலை கொண்டு போய் பிரமிடுக்குள்ள வச்சு சீல் செய்யப்பட்ட சில வாரங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி திருட்டு பல முறை நடந்திருக்கான். இதுக்காகவே பிரமிடுகளை கட்டும்போது நிறைய ட்ராப்பை செட் பண்ணியிருக்காங்க. ஏன் காவலாளிகளை எல்லாம் போட்டு அந்த பிரமிடுகளை பாதுகாக்க செஞ்சிருக்காங்க. பட் ஸ்டில் இந்த கல்லறை திருடர்களை தடுக்கவே முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, அரசாங்கத்தில் இருக்க பெரிய நபர்களே இதுக்கு உடந்தையா இருந்தாங்கன்னு, இதனாலேயே பிரமிடுகள்ல வைக்கப்பட்ட நிறையவே விலை மதிப்பு மிக்க பொருட்கள் பின்னாட்கள்ல திருடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இப்படி திருடுற கல்லறை திருடர்கள் மாட்டுனா கண்டிப்பா தலை இருக்காது. இருந்தாலும் இதை அப்போ தைரியமா செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. 1830கள் டைம்ல இருந்து தான் egypt இருக்க பிரமிட்ஸை முறைப்படி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ இருந்து கடந்த 200 ஆண்டுகளா இந்த ஆராய்ச்சின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கான். அண்ட் இது வரைக்கும் இந்த பிரமிடுகளுக்குள்ள பல்வேறு புதிய பாதைகள், புதிய அறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுட்டே தான் இருக்கு. இதுல ஒரு சில பாதைகளை தவிர இதுல இருக்க நிறைய பாதைகள் இதுக்குள்ள கொள்ளையடிக்க வர்றவங்களை குழப்புவதற்காகவும் ஒரு டிராப்புக்குள்ள சிக்க வைப்பதற்காகவுமே உருவாக்கப்பட்டிருக்கும். இதுக்குள்ள வழி தெரியாம போய் மாட்டிக்கிட்ட நிறைய பேர் இறந்து போனதாகவும் சொல்லப்படுது. இப்போ இந்த பிரமிடுக்குள்ள நம்மளால டூரிஸ்டா போயிட்டு வர முடியும் தான். ஆனா அதுக்காக உருவாக்கப்பட்ட பாதையில மட்டும் தான் போயிட்டு வரணும். ஒருவேளை வேறு பாதையில அங்க போறவங்க போனா வழி தெரியாம எங்கேயாவது போய் மாட்டிக்க நிறையவே சாத்தியங்கள் இருக்கான். ஸோ இவை தான் பிரமிடுகளை பற்றின சில ஆச்சரியமான தகவல்கள். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.